ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. சிறி வரும் சிம்மத்திலே சிங்காரியா ஏறி கொள்ளு, அழகு சிம்மா மீதிலேறி ஆனந்தமா ரூபம் கொள்ளு. ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. மலையனூர் எல்லையில மருளாட வந்தவாளே, அம்மாவாசை ராத்திரியில் ஊஞ்சல் மேல நின்னவாளே, நாடி வந்த மக்களுக்கு நல்ல வரம் தந்திடாரு, தனி தீபம் ஒளியில காட்சி தர வந்தவாளே, ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. ஆடி வருவா, ஆடி வருவா அங்காள தேவி, அவ ஓடி வருவா, ஓடி வருவா அங்காள தேவி. மஞ்சள் குங்கும வாசம் அது மலையனூரில் வீசும், மஞ்சள் குங்கும வீசும், அன்னை புகழ பேசும் இந்த உலகம் முழுக்க தேசம், அன்னை
யாருமா வந்துருந்தா
நான் அங்காளி வந்திருக்கேன்.
உலகம் முழுக்க தேசம்.
கனி கொடு. உன் கையில் இருக்கும் கனியை என்னிடத்தில் கொடு.
பேப்பர்லேருந்து எடுத்து கொடுங்க.
இரு.
அந்த மண்ணு மண்ணாகவே அல்ல. விலகுதா?
சொல்லுங்க.
அந்த மண்ணுக்குள்ள மூன்று பொருள் என் கைக்கு வர வேண்டும்.
ம்.
என்ன பொருள்?
அந்த இல்லத்துடைய மூன்று பகுதியில ஒரு புடியும்.
ம் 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 ம்
விலகுதா? அவ கட்டுகிற ஆடையில ஒரு பகுதியும், அவ மகனுடைய ஆடையில ஒரு பகுதி வர வேண்டும்.
ம் ம்
அம்மா, நான் இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டுமா. நான் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறேன். அங்கேருந்து மண் எப்படி எடுக்க முடியும்?
கீழே கீழே இருக்கிறீங்க.
அடி வாட்டத்தில் எடுக்க
கீழே
எல்லாம் கல் போட்டு புதைச்சிருக்கிறாங்க.
சுத்தமாக மண்ணை எடுக்க முடியாது.
கல் இப்போ அந்த கல் இது பண்ணிட்டாங்கல்ல, சிமெண்ட் போட்டுட்டாங்களா?
சிமெண்ட் போட்டு சும்மா வெளியே கூட மதில் சுவர் போட்டு ஒரு மூலையில் எங்கன்னா மண் இருக்குதா?
இல்லை, இப்போதான் வந்து
அல்ல, நான் சொல்வதை கூறு.
ஆ சொல்லுங்க.
அவ கையில் இருந்து ஒரு புடி அழைத்து போய் அந்த இல்லத்து நிலவாசப்படிக்கு அப்பாற்பற்று அழித்து விட்டு அவள் இரு கால்களும் அவ இல்லத்தில் இருப்பவர் அனைத்து பேருடைய வைத்துவிட்டு அதிகாலை சூரிய உதிக்கிறதுக்கு முன் அதை ஒரு புடி எடுத்து அதை என் வெள்ளை துணியில் முடிஞ்சு மீதி அனைத்துமே அப்பாற்பட்டு சொல்.
ம் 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 ம்
சரி,
புரியுதா?
ஒரு கைப்பிடி
வெளியே இருந்து கை மண் எடுத்து அங்கே போட்டுட்டு அது என்ன?
நம் நாங்கள் இருக்கிற நிலவாசல் இல்லையா?
ஆமாம், நில வாசலில் இருக்கிற இடத்துல.
நாங்கள் குடும்பம் இருக்கிற நிலவாசல்.
ஆம், ஏனென்றால் அந்த மண்ணுக்குள்ள பல சிக்கல்கள் உள்ளது.
ஆமாம்.
ம், புரியுது.
விலகுதா? உனக்கு மகனுடைய அவ்வழியில்தான் பல பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
ம்.
விலகுதா?
மகளோட வழி இல்லையம்மா?
ஆம், விலகுதா?
ம் ம் ம்
ஆனால் இன்ன வரைக்கும் அவன் பிடி கொடுத்து உன்கிட்ட தாய் என்று அறிந்ததல்ல.
ம் ம் ம்.
விலகுதா? ஆமா இல்லையா?
மகளா மகனாம்மா?
மகன்.
ம், மகனா?
ஆம்,
மகன்.
மகன்.
மகன் ரெண்டு பேர் இருக்காங்கம்மா.
மகன் மூற்றது.
ஆ, ஆமாம்மா.
விலகுதா?
புரியுதுமா.
மூற்றது.
ஆ ஆ
இன்ன வரைக்கும் நன்மை எது தீன்மை எது என்று அறிந்து பார்க்க அல்ல.
ம். ஆமாம்மா.
விலகுதா?
புரியுதுமா. ம் ம் ம்
சிறியது நீ சொல்வதை சிறிது கேட்கும், மறுது கேட்காது. விலகுதா? நீ எது சொன்னாலும் அதை ஒரு சில வார்த்தைகள் தான் ஆம் என்று ஏற்றுக்கொள்ளும், மறு சில வார்த்தைகளை கடுகளும் ஏற்றுக்கொள்ளாது.
ம் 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 ம்
விலகுதா? நீ எது சொன்னாலும் அதை உனக்கு அதை பற்றி ஒன்றும் அறியாது, நீ அமைதியாக உள்ளாய் என்று கூறிவிட்டு சென்றுவிடும்.
ம் ம் ம். ஆமாம்மா.
விலகுதா?
ஆமாம்மா.
பெரிதுக்கு நீ எது சொன்னாலும் கடுகளும் உனக்கு வார்த்தை அளிக்காது.
ம். அன்னைக்கு அவ்வளோதான் சொன்னீங்க. அவனாவது கொஞ்சம் கேட்பான், சின்னவன் கேட்க மாட்டான்.
அல்ல, இக்கணியில் சூழ்நிலையே மாறிக்கொண்டிருக்குது.
ஆ. ம் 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 ம்.
மூற்றதுதான் பலதும் நடந்திருக்கிறது. விலகுதா?
இப்போ மூத்தவங்க இடத்துல தான் செஞ்சுருக்குறாங்க.
ஆம்,
ஆ, எதுக்காகம்மா செஞ்சாங்க? நான் எதுக்கு போகிறேன் நான்? ஆ,
அனைத்துக்குமே முன்பு உன்னை வைப்பார்கள்.
எதுக்குன்றேன் நான் என்ன பண்ணேன்?
விலகுதா? அதை உன்னை முன்பு வைக்க கூடாது, உன்னை முடுக்க வேண்டும்.
ம் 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 ம்.
விலகுதா? உன் மாங்கலிட்டவன் அவன் எழுந்து நடமாடக்கூடாது, ஒரு இடத்தில் நடக்குழைந்து உட்கார வேண்டும்.
பெரியம்மா பெரிய பையன் இடத்துல செஞ்சுருக்கிறது.
ஆம், மூற்றதுடைய இடத்தில்.
ம் ம்.
விலகுதா?
ஏம்மா நான் எதுக்காக உங்கள் வீட்டுக்கு போகிறதில்ல, போகிறேன் நாங்கள் விட்டுட்டேன்.
உன்னை பார்த்தாலுமே அவளுக்கு நெஞ்சு வரைக்கும் வஞ்சம் தாண்டி.
எதுக்காக? நான் வந்து அசல்ல தானமா போய் இருக்கிறேன்.
விலகுதா? ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
நெஞ்சு வரைக்கும் வஞ்சம் தான்.
ஆ.
ஏனென்றால் ஒரு புடி இறக்கி உன்னை ஒரு புடி ஏற்றுவது அவளுக்கு மனம் பொறுக்க அல்ல.
ம். அனுதினமும் உங்களை தான் துதிக்கிறேன்.
ம். அனுதினமும் உங்களை வச்சு நான் துதிச்சுன்னு தான் வரேன்.
அதனால தாண்டி உன் மாங்கல்யத்தவன் தர சாயாமல் தர மீது அமரவாது நான் வைத்திருக்கேன்.
ம்.
விலகுதா?
புரியுதும்மா.
இல்லை என்றால் அவன் சூழ்நிலை எப்போதோ ஒரு முடிவு வந்திருக்கும்.
ம். ம். ம்.
ஆமல்லையா?
உண்மைதாம்மா.
ஆனால் இரு முறை அவனை நான் காற்று தூக்கி கொடுத்திருக்கேன்.
ம்.
விலகுதா?
ஓ, புரியுதும்மா.
ஆனால் நீ எவ்விடம் சென்றாலும் ஒன்றுமில்லை என்றுதான் கூறுவார்கள்.
உண்மைதாம்மா.
ஆனால் அவன் உடல் முழுவதுமே வலி கொண்டு இருக்கிறது.
வலி கொண்டுதான் இருக்குது, ஒண்ணுமே இல்லை, ரத்த ஓட்டமே இல்லை.
அல்ல, அவன் நாடி நரம்பு அனைத்துமே முடங்கிவிட்டது.
ஆ.
விலகுதா?
ஆ.
அவன் என் சற்றில் தான் உலாவி வரான்.
ம். புரியுதுமா. சரி, இவங்கெல்லாம் செய்யறாங்களே, கண் கொண்டு பார்த்துன்னு தானே இருக்கிறீங்க. அவங்க போறவங்களை நீங்க போறப்போ முடங்கியிருந்தா இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்களா? அவங்களெல்லாம் வாழ வச்சு.
நன்மை ஒன்றிருந்தால் தீமை ஒன்று உள்ளது.
ம்.
விலகுதா?
ஆ.
அது நன்மை புகற்றதான் உன்னை என் மண்ணில் அமர வைத்திருக்கேன்.
ம்.
விலகுதா?
புரியுதுமா.
உனக்கு நன்மை புகற்ற எனக்கு மனமில்லை என்றால் நீ எப்போதும் மண்ணோடு மண்ணாக ஆகியிருப்பாய்.
ம். ம்.
ஆமல்லையா?
உண்மைதாம்மா.
ஆனால் எத்தனையோ சூழ்நிலையை நீ கடந்து வந்திருக்காய். விலகுதா?
கடந்து.
எத்தனையோ போராட்டம் அந்த மண்ணுக்குள் வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை கடந்து வந்திருக்காய்.
ஆமாம்மா. எதுக்காக அவங்க செய்யணும்? நான் என்ன பண்ண அவங்கள? நான் எதுக்காக போறேனா? எதுக்காக கேட்கறேனா?
இக்கனியை உன் கையில் நன்றாக
ம். ம்.
கையில் வாங்க, வாங்கி நல்லா கொண்டாந்து வச்சுக்கோங்க.
அவ்விடத்தில் நீ இருக்கும் இடத்தில் இருந்து நகன்று இருக்க முடியுமா?
ம். அதெல்லாம் அதுதாம்மா எனக்கு இப்போ வில்லங்கம்மா இருக்குது. நான் ஆறு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு அதை லீஸில் இருக்கிறேன். நான் லீஸில் இருக்கிறேன். எனக்கு வாங்கினவனும் போயிட்டான். எனக்கு அந்த பணமும் வரல, அந்த இடமும் வரல. அதில் வில்லங்கமாக தான் இருக்குது எனக்கு. அதையும் நீ தான் எனக்கு காப்பாற்றி தரணும்.
அப்போது அந்த மண்ணுடைய ஒரு புடி எனக்கு வேண்டும்.
அம்மா இப்போ வந்து மண் வேணும்னா மண் வந்து அந்த அடியில் இருந்த மண் எடுத்துன்னு வர முடியாது. இப்போ வேறு மண் எடுத்துன்னு போய் போட்டு ஆ ஆ ஆ ஆ
அல்ல, அந்த இல்லத்தில் நீ சிறிது நிலவாசப்படி அழுத்தினால் நன்மை இருந்தால் நான் மட்டும் உலாவி வருவேன், தீங்கு இருந்தால் அந்த தீங்கு உலாவி வரும்.
ஆ
தீங்கு இருப்பதா இல்லையா என்று அறிந்து கொள்ளதான் அந்த ஒரு புடி நான் கேட்கிறது.
புரியுதா? புரியுதா? புரிஞ்சுக்கினீங்களா?
புரியுது, புரியுது.
புரியுதா? ஆ
அதுதானம்மா கனி வச்சுட்டு எடுத்துட்டு வா நீங்க.
கனி
முன்பு கனியில் உகுத்தாது உன் மண்ணுக்குள் சென்று வந்து இப்பொழுது நான் ஒன்று உகுத்திருக்கேன்.
ம். ம்.
உகுத்திருக்கேனா இல்லையா?
ம்.
அப்போது தீர்மானமாக உகுக்க வேண்டும் என்றால் உன்னை உன் காலடி எடுத்தோ இல்லை உன்
ம். ம்.
ம் துணி துணி
ஆடு.
ஆடை
ஆ
ம்.
எடுத்தோ இல்லை சிரசு எடுத்தோ எவராவது எவ்விடத்தில் யாவது செய்து வைத்திருக்கலாம் என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் இல்லறத்தது ஒரு புடி என் கையில் வேண்டும்.
ம். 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 சரிம்மா.
விலகுதா?
புரியுதும்மா.
அந்த மண்ணில் இல்லை, வேறு ஒரு மண்ணில் அழித்திருக்கார் என்றால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பொடி வேண்டும்.
ம். ம். வெளியிலேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்து வந்து காலடி வைக்க சொல்கிறீங்க.
ஆமாம், போட்டு வைக்கணும்.
ம்.
வாசப்படி முன்னாடி போட்டுட்டு போயிட்டு வந்துட்டு செஞ்சுட்டு ஆமாம் வெளியே போட்டுடணும்.
வாசப்படியில் கோலம் போடுற இடத்தாண்ட போட சொல்கிறீங்க. இந்த இந்த மாதிரி வெளியே கிளம்பு. ஆ.
உன் கைகள் நிறைய அள்ளி தூவிவிட்டு கிள்ளி எடுக்க வேண்டும்.
ம். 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 ம்.
கொஞ்சமாக எடுத்துக்கணும்.
கொஞ்சமாக எடுத்து முடியும்.
ஆம், மீற்றி அனைத்தையுமே அப்பாற்படுத்தி
ம். வீட்டில்.
யாரும் கால் தொடாத இடத்தில் அப்பாற்படுத்திட வேண்டும்.
சரிம்மா. வீட்டில் இருக்க மொத்த பேரும் அதை காலடி பதியணுமா?
ஆம், உன் இல்லத்தில் இருப்பவர் அனைத்து பேரும் அதில் போட வேண்டும்.
ம்.
உன் கூட வசிக்கும் மட்டும்.
ம். சரிம்மா.
விலகுதா?
சரிம்மா.
வேறு என்னவென்று கூறு.
எனக்கு இந்த மண் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அவன் வந்து எஸ்கேப் ஆகிட்டான். இப்போ வந்து எல்லாம் கவர்மெண்ட் வரியும் ட்ரைனேஜ் வரியும் எல்லாமே நாங்கள் தான் கட்டிட்டு இருக்கோம். எனக்கு பணத்தை கொடுத்தா நான் போகிறேன். நான் அதையும் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆளே எஸ்கேப் ஆகிட்டான். இப்போ எல்ஐசி கிட்ட கவர்மெண்ட் கிட்ட மாட்டினுது. அந்த இடம் எனக்கு வருமா வராதான்னு எனக்கு நீங்கள் தான் சொல்லணும். நல்லபடியாக நீங்கள் முடிச்சு கொடுக்கணும்.
இக்கனி உன் தலையும் உன் மாங்கல்யத்தையும் சுற்றி உன் இல்லத்தை சுற்றி இன்றிரவே அப்பாற்படுத்த வேண்டும்.
ம். ம். தலை தலையை சுற்றி மாங்கல்யத்தை சுற்றி தூரம் போட்டுடணும்.
தனியாக தச்சு உங்களை சுற்றி அவரை சுற்றிக்கணும்.
இக்கனியை
அது தனியாக வைங்க.
உன் கையில் வைத்து அது மண்ணை பற்றி நினைத்து என்னிடத்தில் கொடு.
உங்கள் பிரச்சனை இருக்குதுல்ல, அந்த இடம் பிரச்சனை, அதை நினச்சிக்கின்னு ம் கொடுங்க.
அதுக்கு போராட்டம் அதிகமாக உள்ளோம்.
ம்.
விலகுதா?
ம். புரியுது.
அவனுக்கு இப்பொழுது அழிக்க அவனுக்கு மனம் அல்ல, அவன் கையில் இருப்பு அல்ல.
ம். ம்.
அதனால் அவன் ஒரு இடமும் தங்காமல் ஓடி ஒளிகிறான்.
ஆமாம்மா.
விலகுதா?
ஆ, எதுக்குமா ஏமாற்றணும் அந்த மாதிரி? நான் தெரியாது.
அவன் கையில் இருப்பு அல்ல, இருப்பு இல்லாதனால் உன்னிடத்தில் நின்று அவனுக்கு பதில் கூற மனம் அல்ல.
ஆ, ஒன்று முடிச்சு வந்து வந்து ஏமாத்துறானம்மா. அப்பப்போ வந்து ஐம்பது லட்சம் கொடு, முப்பது லட்சம் கொடுன்ட்டு வந்து வந்து ஏமாத்துறானம்மா என்ன. இப்போ வந்து ச
நீ கடுகளவும் ஒற்ற ரூபாய் அளிக்காதே.
கொடுக்கலம்மா. இப்போ வந்து கோர்ட்டு மூலமாக கோர்ட்டு நடந்தது. கோர்ட்டில் இருக்க வக்கீலும் என்னை மோசம் தான் பண்ணுறான். எனக்கு அவனும் செய்யலை. கேஸ் வந்து அப்படியே நிற்கிது.
கை திருப்பிங்க.
அவன் பேரை உரி.
ஏ இடத்து வக்கீல்
ம் வாங்கணும்.
ஆம்,
ஆனந்தன்.
நீ யாரிடத்தில் ஒப்படைச்சிருக்காயோ?
பணம் பணம் கொடுத்த ஆளுக்கிட்ட பணம் கொடுத்தீங்கல்ல?
அல்ல,
ஆ
இப்போது கூறினார்களே தாள் மீது.
ஆனந்தன்
ஆனந்தா? ஆ வக்கீல்.
ஆனந்தன் வக்கீல் அவரு.
ஆம்,
ஆ
ஆ அக்ரிமெண்ட் பேப்பர் வாங்கின்னு வர கொடுக்கலம்மா.
அவன் நன்மை அல்ல அல்ல, அவனிடத்தில் உன்னால் சாதிக்க இயலாது.
ஆ ம் ம் அது இன்னொருத்தர் இன்னொருத்தர் தான் எடுத்துன்னு வந்துட்டாங்க. செல்வன்றவன் அவனும் ஃப்ராடு தனமாக பண்ணுறான்.
நன்மை அல்ல.
அந்த பேப்பர் மீட்டு கொடுமா எனக்கு. உங்களால் முடியாது என்ன இருக்குது? நான் நம்பி தான் கொடுத்தேன். அக்ரிமெண்ட் பேப்பரை நம்பி கொடுத்தேன். இப்போ வாங்கிக்கினேன் எனக்கு ரெண்டு லட்சம் கொடு ஒரு லட்சம் கொடுன்றாங்க. இவன் ஆறு லட்சம் வாங்கிக்கினா பார்த்தா அது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் தவிர நாங்கள் கடனை உடனப்பட்டு.
அவன் அவனுடைய இதில் அவன் பேரை உரித்துக்கொள்.
ம்
நீ யாரிடத்தில் அளித்தாயோ அவன் பேரும் நீ பெருகனவன் இடத்தில் இருக்க பேரும் உரித்துக்கொள்.
ம் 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 ம்
உரித்து கொண்டு இதை யார் கண்களும் படக்கூடாது.
ம் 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 புரியுதுமா.
இதை வெள்ளை துணியில் முடிஞ்சு இதை கட்டி வைத்துக்கொள். விலகுதா? வைத்துக்கொண்டு இதை இன்றிலிருந்து ஐந்தாவது நாள் அந்தி சாய்ந்து அழைத்து வா.
ம் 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 இங்கே எடுத்துகிட்டு வரணுமாம்மா?
ஆம், அந்தி சாய்ந்து.
ம் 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 சரி
சாயந்தரமா?
நீ இல்லறத்திலிருந்தே அந்தி சாய்ந்துதான் நீ புறப்பட வேண்டும்.
சரிம்மா,
விலகுதா?
புரியுதுமா.
அது போல் அழைத்து வா.
ம் இப்போ யார்கிட்ட பணம் கொடுத்தனோ நம்பினவனோ அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் பேர் மூ மூணு பேர் பேர் அதில்.
ஆ அவங்க ஆ ஆ ஆமாம் ஆ அவங்க பேர் நீங்கள்
அப்போதுதான் நான் என்ன செய்ய முடியும் என்பதை உனக்கு நான் அளிக்க முடியும்.
அது உங்கள் வீ நீங்கள் இருக்கிற இடத்துல
எனக்கு குந்த குடிசை கிடையாது. உனக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்? நெருப்புல நிற்கிறேன். தண்ணியில தாமரை தத்தளிக்கிற மாதிரி தத்தளிச்சுன்னு இருக்கிறேன். எனக்கு எதுவும் இல்லை. உன்னைதான் நம்பி இருக்கிறேன். நான் முழுசா உன்னை நம்பி இருக்கிறேன். அது உண்மையா பொய்யான்னு உனக்கே தெரியும். சொல்லு. உங்களை தான் அனிதினமும் கும்பிடுறேன்.
அல்ல என்றால் இதை முந்தில் முடித்து என்னிடத்தில் கொடு.
ம்.
முந்தானில் முடிச்சு கொடுங்க.
இது மூன்றையும் அழைத்து என் மண்ணுக்கு வர இயலுமா?
ம். ம்.
மூணுன்னா எது எது?
பாதமும் அவள் ஆடையும் விலகுதா?
ம். ம். ம்.
அவள் மாங்கலிட்டனுடைய ஆடையும்
சரிம்மா.
ஏழுமா என்று அறிந்து கொள்.
இதை எடுத்துக்கிட்டு மலையனூர் வர முடியுமா உங்களால்?
ஆ வரேம்மா, வரேன்.
ஆ? உங்கள் துணி, அவர் துணி, அந்த கால் மண் அங்கே போட்டு எடுத்துருக்குல்ல, அது போல் எடுத்துக்கின்னு மலையனூர் வர சொல்கிறாங்க.
ம். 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 ஆ.
வர முடியுமா?
வரேம்மா.
வரா போலையாம்மா?
மாங்கலிட்டவனால் அவ்விடத்துக்கு வர இயலுமா?
ம்.
கூட்டிகிட்டு வரேம்மா.
அப்போதென்றால் அவன் ஆடை வேண்டாம்.
ம்.
இன்று இரவு ஒரு ஆடை உடுத்த வேண்டும்.
ம். ம்.
அது உள்ளாடையாக இருக்க வேண்டும்.
ம்.
பனியனு.
ம்.
உனக்கும் ஒரு ஆடை உடுத்திக்கொள்.
ம். ம்.
அந்த ஆடை மூன்று நாள் இரவும் உடுத்த வேண்டும்.
ம்.
விலகுதா?
புரியுதுமா.
இரவு இரவு அந்தி சாய்ந்து என் திருவிளக்கை ஏற்றி அந்த திருவிளக்கை குளிர வைத்ததுக்கு அப்பாற்பட்டு அவ்வாடையை அணிய வேண்டும்.
ம். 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 ம்.
அதை அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பே அவ்வாடையை அப்பாற்படுத்த வேண்டும்.
ம். ம்.
புரியுதா?
விலகுதா?
புரியுதாம்மா?
மூணு நாளைக்கு உள்ள.
மூணு நாளைக்கு
அல்ல என்றால் இக்கனி என் மகளிடத்தில் கொடுத்து நீ தெளிவுபடுத்திக் கொள்.
சரி.
ஆறு மணிக்கு மேலே விளக்கு அணைச்சிட்டு போட்டுட்டு படுத்துட்டு திரும்பி மாலையில் காலைல அவுத்து வச்சிடணும். அதே போல் மூணு நாளைக்கு தெரியும் அதே போல் போட்டு நைட்டு போட்டுட்டு விளக்கு அவுத்து வச்சிடணும்.
அந்த ஆடையை உன் மண்ணில் இருந்து நீ வரும்போது அதை கருப்பு ஆடையில் அடை முடிய வேண்டும்.
கருப்பு கவரில் ஒன்று போட்டு அதில் மூடி போட்டு எடுத்துன்னு வாங்க.
சரிம்மா.
விலகுதா?
புரியுது.
அதை முடிஞ்சு என் மண்ணுக்கு அழைத்து வா.
ம்.
அவ்விடத்தில் என் மகள் உனக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்து விடுவார்.
ம். ம். ம்.
விலகுதா?
புரியுதுமா.
அன்றே உன் கருமத்தை நான் தீர்த்து தருகிறேன்.
சந்தோஷம்.
அவன் உன்னை நாடி வந்து உன் கையில் தாழி கொடுக்கும்படி என் மகள் செய்வார்.
ம். ம். சந்தோஷம்.
ஆனால் இக்கனியை இன்றும் நாளையும் உன் பூஜாரியில் என் பொட்டிட்டு வைக்க வேண்டும்.
ம். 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 ஓகே.
வைத்துவிட்டு என் மகளிடத்தில் உறவாடி நில்.
ம்.